வணக்கம். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம். அது வந்து கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் வந்து ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாலேயே முடிவு பண்ணுது. ஆனால் மத்திய அரசு வந்துட்டு ஒரு மெட்ரோ ரயில் வருதுன்னா அனுமதி வழங்குவாங்க. மாநில அரசு அதற்கு தகுந்த வழிமுறைகளை பின்பற்றி என்னென்ன செய்ய போகிறோங்கிறத சொல்லணும். ஒரு ரயில் கோவை டு மதுரை ரயில்னால் இப்போ பஸ்ஸில் போகிறதுக்கே அது 4 மணி நேரம் ஆகுது. அதை வந்து நேரத்தை சுருக்கி கோவை டு மதுரை போட்டால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா வணிகம் அதிகம் உள்ள பகுதி, போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். மெட்ரோ ரயில் போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அது நம்ம வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அதற்கான நடவடிக்கை என்னென்னு கேட்டால், மத்திய அரசுக்கிட்ட மாநில அரசு இந்த மாதிரி இந்த மெட்ரோ ரயில் இந்த இடத்துல அமைக்க போகிறோம், இதற்கு இவ்வளவு நீங்கள் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்து இவ்வளவு நிதி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரி, இது அதோட முடியாது. ஏன்னா பெர்மிஷன் போட்டு நிதி ஒதுக்கிடுவாங்க. அந்த நிதியை வாங்கிட்டா உடனே கட்ட ஆரம்பிக்கணும்ல. ஓகே ஆச்சுன்னு வச்சுங்க, உடனே செய்யணும்ல. இப்போ ஏர்போர்ட்டு வந்து மத்திய மாநில அரசு ஏற்கனவே வந்து பரந்தூரில் விமான நிலையத்துக்கு பெர்மிஷன் வாங்கினாங்க. இப்போ இன்ன வரைக்கும் பரந்தூர் விமான நிலையம் கட்டி முடிக்கலை. இதில் விமான நிலைய கட்டிடத்துக்கு மத்திய அரசு தான் வந்து பொறுப்பு. அவங்க மத்திய அரசுனால தான் இந்த வந்து இது இந்த இடத்த நாங்கள் போட்டோங்கிற மாதிரி மாநில அரசு சொல்லுது. ஆனால் மத்திய அரசுக்கிட்ட பெர்மிஷன் வாங்கி பணம்லாம் வாங்கியாச்சு, கட்ட முடியலை. ஏன்னா அங்கே இடைஞ்சல், நிலத்தை வந்து நிலத்துக்கான உரிமையாளர்கிட்ட பணம் கொடுத்து அதை வாங்கி எல்லாம் பண்ண முடியாமல் இருக்குது. இதே பிரச்சனை தான் அங்கேயும் வரும். மதுரை கோவை பிரச்சனை வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே வந்த ப்ராப்ளம் தான் அங்கே வரும். இப்போ ஸ்டாலின் சொல்கிறாரு, இப்போ வந்துட்டு நாங்கள் கோவை மதுரை திட்டத்துக்கு பெர்மிஷன் கொடுக்காம இது பண்ணுறாங்க, மத்திய அரசு புறக்கணிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் ஊட நடுவே இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? ஒரு 350 கிலோமீட்டர் இருக்கா? அந்த 350 கிலோமீட்டருக்கு வழிவகைகள், மெட்ரோ ரயில் போகும் வழியில் பள்ளிகள், ஸ்கூலு எதுவும் இல்லாமல் இருக்கணும். சரி, அந்த வழியில் போகும்போது இடங்கள், ஆக்கிரமிப்பு இடங்கள் எதாவது அகற்றப்பட்டோம்னா அதுக்கான அவங்ககிட்ட எல்லாம் சைன் வாங்கி அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். சரி, மெட்ரோ ரயில் உள்ளே ஓடும்ல, அதாவது கோயம்புத்தூருக்குள்ளேயே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூருக்குள்ளேயே வந்து ஒரு 30 கிலோமீட்டர் பயணம் பண்ணும் அந்த மெட்ரோ ரயிலு. அந்த அப்படி பயன் பண்ணும்போது மெட்ரோ ரயில் அந்த பயன் என்னாகும்? அப்போ அதுக்கான இடங்கள்லாம் ஒதுக்கணும். அதுக்கான இடங்களை ஒதுக்கும் போது மெயின் ஸ்டேஷன் கொண்டு வரணும்னா அஞ்சு அதுக்கான இடம்லாம் ஒதுக்கணும்ல. அதுக்கான இதெல்லாம் இந்தந்த இடத்துல போட போகிறோம், இவங்கெல்லாம் வந்து அதுக்கான பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, இந்தந்த இடத்துல இடம்லாம் நிலம் நிறைய அடிபடுது, அவங்ககிட்டலாம் நாங்கள் பெர்மிஷன் வாங்கி வச்சுருக்கோம், அந்த இடத்த அகற்றி எல்லாம் பண்ணிடுவோம் அப்படிலாம் கேட்குறது கிடையாது. அதெல்லாம் கேட்டு அதுக்கான இடத்தை போட்டு அதுக்கான ஃபார்முலாவை ரெடி பண்ணி அதை வந்து கொடுத்தோம்னா மெட்ரோ ரயில் சாங்ஷன் ஆகும். இவங்க ஃபார்முலா ரெடி பண்ணது எப்போ? 2011இல். கொடுக்க வந்தது எப்போ? 2022இல். பர்மிஷன் கேட்குறாங்க 2022இல். ஆனால் 2011இல் எடுத்த ஃபார்முலாவை தூக்கி அப்படியே போடுறது. அதை போட்டு இந்த இதெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஓகே வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பரந்தூர் விமான நிலையம் போது கிடப்பில் போட்டுக்கிட்டு இந்த பணத்தை பூரா அடிச்சிடுறது. ஏன்னா திமுகவினுடைய திட்டம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு இல்லை, அதில் எவ்வளோ வருமானம் வருதோ அதை எவ்வளோ அடிக்கலாம், நீங்கள் செய்கிறது செய்யுங்க, நாங்கள் அடிக்கிறத அடிக்கிற மாதிரி இதுலேயே இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ மத்திய அரசுக்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கணும்னா அந்த நிலத்தால் இதை அதுக்கான ஃபார்முலாவை கொடுக்கணும்ல, அதை ஏன் கொடுக்கல அப்படிங்கிறத தான் இதை தெளிவுபட அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு? அந்த இடத்துக்கு பர்மிஷன்னா அதுக்கானதை வந்து முறையாக வந்து எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. அதுவும் எழுதி கொடுக்கல. சரி, இதுதான் விட்டாங்க. அப்போ பாரத பிரதமர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வருகை தந்து கோயம்புத்தூருக்கே வருகை தந்திருக்கிறார். இவனை உடனே போய் சந்தித்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்னு இவர் கேட்குறதுக்கு உரிமை இருக்கே. அப்படி உரிமையை விட்டுவிட்டு சரி இப்போ வந்து இப்போ பாரத பிரதமர் வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே அப்போவும் இந்த மெட்ரோ ரயில் இவங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஸ்டாலின் ஐயா அவர்கள் அதை பற்றி நினைக்கல, கம்முன்னு தான் இருந்தார். என்ன ஆகி போச்சுன்னா எடப்பாடியார் என்ன பண்ணிட்டாருன்னா, மெட்ரோ ரயில் திட்டத்தை நீங்கள் அதுக்கு வந்து பர்மிஷன் வழங்கணும், அதுக்கான அறிவிப்பு வழங்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா இப்போ அடுத்த வருஷம் நம்ம வந்துடும்னு அவர் கன்ஃபார்மாக உறுதியாக இருக்கார். அதனால் அதையும் ஒரு கோரிக்கையை எழுதி இவர் கொண்டு போகிற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம், இவர் கோரிக்கையெல்லாம் எழுதி கொண்டு போகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பாரத பிரதமரை வந்து இறங்க போகும்போது அன்றைக்கி காலையில் இவர் ஒரு அறிக்கையை விடுறார் ஸ்டாலின். இவ்வளோ நாள் என்ன பண்ணார்? இந்த 4.5 வருஷம் ஆச்சுல பண்ணியிருக்கலாம்ல, 4.5 வருஷத்தில் எதுவுமே நடவடிக்காமல் மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு முடக்கி வைத்திருக்கிறது.
எப்படி மத்திய அரசு முடக்கி வச்சுருக்கான். எப்படி முடக்க முடியும்? அதுக்கான ஃபார்முலாவை நீங்கள் வெளியிட்டால் தானே. 2022 கொடுக்குறீங்க, 2013 உள்ள ஃபார்முலா அப்போ எழுதி முறைப்படுத்துறத கொடுக்குறீங்க. இப்போ அதுக்கப்புறம் எவ்வளோ சூழ்நிலைகள் மாறி இருக்குது, இடமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், வேலைவாய்ப்புகள் கம்பெனி வேலைகள்லாம் அதில் எத்தனை பேர் நிலத்தில் பில்டிங் கட்டியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களாம் அந்த பழைய அமௌண்ட்டுக்கு ஒத்து வருவாங்களா? அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் வந்துட்டு நம்ம பெர்மிஷன் வாங்கணும். அதனால் மெட்ரோ ரயில் திட்டம், கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம், அது வந்து மாநில அரசு பொறுப்பாக செயல்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. மாநில அரசு பொறுப்பாக செயல்பட்டு மத்திய அரசுடன் இணைந்து இந்த கோரிக்கையை வைத்து செயல்பட வேண்டும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் தான் கட்சி சம்பந்தமாக சண்டை போட்டுக்கணும். ஒரு பொறுப்புக்கு வந்துட்டோம்னா இவர் மாநில அரசு மத்திய அரசுக்கிட்ட என்ன வாங்கணுமோ அதெல்லாம் போய் சலுகையை வாங்கிக்கிறணும். பிரதமர் வந்தாங்கன்னா போய் சந்திக்கணும். இதுதானே முறை. அதை சந்தித்து வாங்குறதுக்கு என்ன? இதை நான் டெல்லியில் போய் பார்க்குறேன். எங்கே டெல்லியில்? இங்கே வந்திருக்காரு, இங்கேயே பார்த்து முடிக்கிறது தானே நல்லது. அதனால் இந்த மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை தாமதப்படுத்தியதற்கு காரணம் திமுக தான் என்பதை தெளிவாக கருதுகிறேன்.